சொல்லவே இல்லை. நம்ம நிறைய பேர் ரத்தத்துல கடந்தவங்க, ரத்தத்துல கடந்தவங்க. நம்மள நிறைய பேர் ஏத்துக்கவே இல்லைங்க. நான் நம்புறேன், என்னை யாருமே ஏத்துக்கல. என் குடும்பம் என்னை ஏத்துக்கல, என் சொந்தக்காரங்க என்னை ஏத்துக்கல, என்னுடைய டீச்சர் என்னை ஏத்துக்கல. நான் போற இடத்துல எல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பார்த்தேன், ரிஜெக்ஷன் மட்டும் தான் பார்த்தேன். என் கூட படிக்கிற பிள்ளைங்க என்னை ஏத்துக்கல, என் கூட இருக்கிற சகா மாணவர்கள் என்னை ஏத்துக்கல, என் வயசு இருக்கிறவங்க நிறைய பேர் என்னை ஏத்துக்கல. ஆனா வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரையும் படைத்த இயேசு என்னை ஏத்துக்கிட்டாரு. இன்னைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறதுக்கு காரணம் இயேசு என்னை ஏத்துக்கிட்டாரு. அவருடைய பிள்ளையா ஏத்துக்கிட்டாரு. அவருடைய உக்கிரான்த்துவனா கர்த்தர் என்னை ஏத்துக்கிட்டாரு. அவருடைய ஊழியனா என்ன கர்த்தர் ஏத்துக்கிட்டாரு. அவருடைய பெரிய பொறுப்பாளியா ஆண்டவர் என்னை ஏத்துக்கிட்டாரு. எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம், எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம். இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரு நீங்க காணியாட்சிக்கு புறம்பே இருந்தீங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு அட்ரஸே இல்லை. உங்களுக்கு நிறைய பேருக்கு சொந்தக்காரங்களே உங்களை ஏத்துக்கல. பெத்த அம்மா பெத்த அப்பா உங்களை ஏத்துக்கல. ஆனா அவர் உங்களை ஏத்துக்கிட்டதுனால தானே இன்னைக்கு சாட்சியா வாழ்றீங்க. அப்பான்னு கூப்பிடும் போது ஏத்துக்கிட்டீங்கல்ல, கரங்களை தட்டி அவருடைய இயேசுவே.